ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். கிருஷ்ணர் ராதை மேல் கொண்ட காதல் இறுதியில் நடந்தது என்ன? உருகி உருகி காதலித்த இவர்கள் ஏன் திருமணம் செய்து கொள்ளவில்லை? அதற்கான காரணம் என்ன? வாருங்கள் பார்க்கலாம். கிருஷ்ணர் என்ற பெயரோடு சேர்த்து ஒரு பெயர் சொல்லப்படுகிறது என்றால் அது ராதையின் பெயர் மட்டும்தான். காதலுக்கு அடையாளமாக இன்று வரை இருவரும் சொல்லப்பட்டாலும் கிருஷ்ணர் ராதையை இறுதி வரை திருமணம் செய்து கொள்ளவில்லை. கிருஷ்ணர் ராதையின் மேல் கொண்ட காதலை தன்னுள் உணர்ந்து அனுபவிக்கிறார். அவருக்குள் இனம் புரியாத ஒரு இன்பம் தோன்றுகிறது. ஒரு நாள் அவர் ராதை மேல் கொண்ட காதல் பற்றி தன் தாயிடம் பேசத் துவங்குகிறார். அன்னையே, நான் ராதையை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன் என்றார். உடனே கிருஷ்ணரின் தாயான யசோதா கூறுகிறார், கண்ணா, ராதை உனக்கு தகுந்தவள் கிடையாது. ஏனென்றால் அவள் உன்னை விட ஐந்து வயது பெரியவள். அதோடு அவள் வேறொருவருக்கு நிச்சயிக்கப்பட்ட பெண் என்றாள் யசோதா. உடனே கிருஷ்ணர் கூறுகிறார், அன்னையே, இது பற்றியெல்லாம் எனக்கு தெரியாது. அவள் என்னை பார்த்த மாத்திரத்தில் இருந்து என்னை அவள் காதலிக்கிறாள். என்னோடு அவள் வாழ விரும்புகிறாள். அதனால் அவளை நான் திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன் என்றார். தாயும் மகனும் இது பற்றி சில மணி நேரம் தொடர்ந்து பேசுகின்றனர். இறுதியாக கிருஷ்ணரை எப்படி சமாளிப்பது என்று தெரியாமல் அந்த தாய் தன் கணவரான நந்தகோபரிடம் இது பற்றி தெரிவிக்கிறார். சற்று நேரம் யோசித்த நந்தகோபர் கிருஷ்ணரை தன் குருவிடம் அழைத்து செல்ல இதுதான் சரியான நேரம் என்று எண்ணுகிறார். உடனே அவர் கிருஷ்ணரை குருவின் ஆசிரமத்திற்கு அழைத்து செல்கிறார். அங்கு கிருஷ்ணனின் குருவான கங்காச்சாரியார் மற்றும் தண்டபாணி ஆகிய இருவரும் இணைகிறார்கள். அவர்கள் இருவரும் கிருஷ்ணருக்கு சில விஷயங்களை கூறத் துவங்குகின்றனர். கண்ணா, உன் வாழ்வின் நோக்கம் வேறு, தர்மத்தை மீட்பதற்காக பிறந்தவன் என்கின்றனர். உடனே கிருஷ்ணர் கூறுகிறார், நான் தர்மத்தை எல்லாம் மீட்க விரும்பவில்லை. நான் இங்குள்ள மாடுகள், மனிதர்கள், மரங்கள் இவற்றையே நேசிக்கிறேன். நான் எங்கேயும் சென்று எதையும் ஏற்க விரும்பவில்லை. எனக்கு இங்கு வாழ பிடித்திருக்கிறது. அதனால் இங்குதான் நான் வாழ விரும்புகிறேன் என்று எதையும் செய்ய எனக்கு விருப்பமில்லை என்கிறார். இதற்கு மேல் உண்மையை கூறாமல் இருக்க முடியாது. கிருஷ்ணருடைய பிறப்பின் ரகசியத்தை அவரிடம் கூறுவதற்கான நேரம் வந்துவிட்டது என்று எண்ணுகிறார் கங்காச்சாரியார். உடனே அவர் கிருஷ்ணரிடம், கண்ணா, நீ யசோதைக்கும் நந்தகோபருக்கும் பிறந்த மகன் அல்ல. நீ பிறந்தது இப்படிதான். இந்த பூமியில் மனிதர்களின் பாவ முட்டைகள் மலைக்கணக்கில் பெருகி போனதால் தாவரங்கள், மிருகங்கள், தண்ணீர், காற்று மற்றும் அவர்களே அழித்து வரும் மனிதர்களின் பாவங்கள் இதில் அடக்கம். அதனை தாங்க முடியாத பூமாதேவி நிலைமை மோசமாவதற்குள் விஷ்ணு பகவானின் உதவியை நாடினார். கம்சன் என்ற வடிவில் தீய சக்தியாக வாழ்ந்து வந்தவன் மதுராவை ஆண்ட கொடுங்கோல் மன்னன். தீய சக்தியின் உச்சத்திற்கே சென்றது கம்சன் செய்த பாவங்கள். அப்போது கம்சனின் சகோதரியான தேவகியை வாசுதேவன் திருமணம் செய்யும் நாள் வந்தது. திருமணம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது ஒரு தெய்வீக குரல் இதனை கூறியது. வாசுதேவன் மற்றும் தேவகிக்கு பிறக்கும் எட்டாவது குழந்தையால் நீ கொல்லப்படுவாய். இதனை கேட்டு கோபத்தின் உச்சியை அடைந்த கம்சன் உடனடியாக தன் வாளை உருவி தேவகியை கொல்ல முற்பட்டான். இருப்பினும் தன் மனைவியின் உயிரை பறிக்க வேண்டாம் என வாசுதேவன் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அவளை உயிருடன் விட்டு வைத்தான். அதற்கு பிரதிபலனாக தங்களுக்கு பிறக்கும் அனைத்து குழந்தைகளையும் கம்சனிடம் ஒப்படைத்து விடுவதாக அவன் வாக்களித்தான். அவர்களை கூர்ந்து கவனிக்க அவர்கள் இருவரையும் சிறை வைத்தான் கம்சன். அந்த தம்பதிக்கு ஒவ்வொரு குழந்தை பிறந்தபோது கொலை செய்தான் கம்சன். ஏழாவது குழந்தையை கொன்ற பிறகு இதனை கண்டு பயந்த அவர்கள் தங்கள் எட்டாவது குழந்தையை காக்குமாறு விஷ்ணு பகவானிடம் மன்றாடினார். ஒரு இரவில் வாசுதேவனின் கனவில் வந்த விஷ்ணு பகவான் அவரின் தீவிர பக்தரான நந்தா என்ற மாடு மேய்ப்பவரிடம் குழந்தையை எடுத்து செல்லுமாறு கூறினார். தனக்கு பிறக்கப் போகும் ஆண் குழந்தையை அதே தினத்தில் பிறக்கப் போகும் நந்தாவின் பெண் குழந்தையுடன் மாற்றிக்கொள்ள வாசுதேவனுக்கு அவர் உத்தரவிட்டார். வாசுதேவனுக்கு பிறந்த எட்டாவது குழந்தை வேறு யாருமல்ல, விஷ்ணு பகவானின் அவதாரமே. குழந்தை பிறந்ததும் தானாக திறந்து கொண்டது சிறைச்சாலை கதவுகள். மேலும் கட்டி போட்டு வைக்கப்பட்டிருந்த வாசுதேவனின் கயிறுகள் தானாக விடுவித்துக் கொண்டது. அதனுடன் சேர்ந்து இடியுடன் கூடிய பேய் மழை பெய்தது. தன் குழந்தையை நந்தாவிடம் எடுத்து சென்றபோது வாசுதேவனுக்கு நதியில் பாதையை அளித்தது. வாசுதேவன் தன் ஆண் குழந்தையை நந்தாவிடம் ஒப்படைத்த பின்பு நந்தாவிற்கு அன்று பிறந்த பெண் குழந்தையுடன் மீண்டும் சிறைச்சாலைக்கு சென்று திரும்பினான் வாசுதேவன். நடந்த நிகழ்வு பற்றி எதுவும் கம்சனுக்கு தெரியவில்லை. நந்தாவின் பெண் குழந்தையை கொல்ல கம்சன் சென்றபோது திடீரென தேவதையாக மாறி அக்குழந்தை கம்சனை பார்த்து, உன்னை கொல்லக்கூடியவன் கோகுலத்தில் இருக்கிறான், உன்னை கொல்வதற்கான வயதை அது எட்டும் வரை அது யார் என்பதை உன்னால் கண்டுபிடிக்க முடியாது என கம்சனிடம் கூறியது. கிருஷ்ணர் யசோதையிடம் சேர்ந்தார். பெண் குழந்தை தேவகியிடம் வளர்ந்தது. உன்னை பற்றிய முழு விபரத்தையும் நாரதர் என்னிடம் கூறியுள்ளார். நீ மறுத்தாலும் நீதான் தர்மத்தை காக்க பிறந்தவன். இந்த அகிலத்தில் வாழும் முனிவர்கள் எல்லாம் துதிப்பது உன்னைதான் என நாரத முனி கூறியது ஒருபோதும் பொய்க்காது என்கிறார். இதை கேட்டவுடன் கிருஷ்ணர் ஒரு குழப்ப நிலைக்கு செல்கிறார். ஒரு பக்கம் இதுநாள் வரைக்கும் தன்னை பாசத்தோடும் நேசத்தோடும் வளர்த்தவர்கள் தன்னுடைய உண்மையான தாய் தந்தையார் கிடையாது என்கின்றனர். மறுபக்கம் தன்னையே கடவுள் என்று கூறுகின்றனர். இதெல்லாம் உண்மைதானா, என்ன நடக்கிறது என்று சிந்தித்தவாறே கோவர்த்தன மலையின் மீது ஏறத் துவங்குகிறார் கிருஷ்ணர். மலையின் உச்சிக்கு சென்றவர் வானத்தை பார்த்து கொண்டு அப்படியே நிற்கிறார். சூரியதேவன் அஸ்தமனம் ஆகிறார். அந்த அஸ்தமனத்தை பார்த்தவாறு அப்படியே நிற்கிறார் கிருஷ்ணர். திடீரென்று அவருக்குள் ஒரு வித்தியாசமான சக்தி வந்ததை அவர் உணர்கிறார். பல மணி நேரமாக அவர் அங்கேயே நின்று தனக்குள்ளேயே அவர் பலவற்றை உணர்ந்து அனுபவிக்கிறார். அந்த மலையை விட்டு கீழே இறங்கி வரும்பொழுது முற்றிலும் மாறுபட்டதாக இருக்கிறார். விளையாட்டுத்தனமாக இருந்த அந்த மாடு மேய்க்கும் சிறுவனின் குணங்கள் மறைந்து புதிய ஒரு தெய்வீகத்தன்மையோடு அவர் வெளிப்படுகிறார். அந்த மலையை விட்டு கீழே இறங்கி நடக்கும்பொழுது அவரோடு சேர்ந்து விளையாடியவர்கள், அவருடைய நடனத்தையும் இசையையும் ரசித்தவர்கள் என அனைவரும் தங்களை அறியாமலேயே திடீரென அவரை வணங்க துவங்குகின்றனர். தான் இந்த இடத்தை விட்டு சென்று தன்னுடைய கடமையை ஆற்ற வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்பதை கிருஷ்ணர் உணர்கிறார். கிருஷ்ணரின் இந்த தெய்வீக நிலையை கண்டு ராதை தனக்குள் பேரின்பம் கொள்கிறார். ராதையை கண்ட கிருஷ்ணர் அவளை அன்போடு பார்த்து தன்னுடைய கையில் இருந்த புல்லாங்குழலை அவளிடம் கொடுத்து, இந்த புல்லாங்குழல் உனக்கு மட்டும்தான் சொந்தம், எனக்கென்று இனி எந்த புல்லாங்குழலும் கிடையாது என்று கூறுகிறார். அதன் பிறகு கிருஷ்ணர் தன் வாழ்நாளில் புல்லாங்குழலை வாசிக்கவே இல்லை. ராதையும் கிருஷ்ணரும் வெவ்வேறு மனிதர்களை திருமணம் செய்து கொண்ட போதிலும் அவர்கள் மனதிற்குள் இருந்த அந்த தெய்வீக காதல் இறுதி வரை அவர்களுக்குள் இருந்தது குறிப்பிடத்தக்கது. கிருஷ்ணர் என்ற பெயரை சொன்னாலே அடுத்து அடுத்து ஒட்டி பிறந்த வார்த்தை போல நம் மனதுக்குள் ஓடும் மற்றொரு வார்த்தை ராதை. இவர்கள் இருவருக்கும் அப்படி என்னதான் உறவு இருந்தது? காதலுக்கு உதாரணமாக இருவரும் சொல்லப்பட்டாலும் கிருஷ்ணர் ராதையை திருமணம் செய்து கொள்ளவில்லை. அதே சமயம் கிருஷ்ணர் மற்ற பெண்களை திருமணம் செய்து கொண்ட பின்னரும் கூட இவர்கள் இருவருக்கும் இடையே இருந்த உறவு தொடர்ந்தது. இதற்கு என்னதான் அர்த்தம் என்ற குழப்பம் இல்லாதவர்களே இருக்க முடியாது. அது என்னவென்று பார்க்கலாம். ஒரு நாள் ராதாவே கிருஷ்ணரிடம் கேட்டார், கிருஷ்ணா, நீங்கள் ஏன் ராதாவை காதலிக்கிறீர்கள்? ஆனால் திருமணம் என்று வருகிற போது மட்டும் என்னை விட்டு மற்ற பெண்களை திருமணம் செய்கிறீர்கள் என்று கேட்கிறார். அதற்கு கிருஷ்ணர் மிகவும் சுவாரஸ்யமான ஒரு பதிலை கிருஷ்ணர் ராதையிடம் சொல்கிறார். திருமணம் என்பது இரண்டு நபர்களுக்கிடையே நடக்கக்கூடிய ஒன்று. அது ஒரு ஒப்பந்தம். ஆனால் அது எப்போதுமே இரண்டு உயிராகத்தான் இருக்க முடியும். ஆனால் காதல் என்பது அப்படியல்ல. அது ஒரே உயிராக மட்டும்தான் இருக்க முடியும். நாம் இருவரும் எப்போதும் ஒரே உயிர்தான், இரண்டு நபர்கள் அல்ல என்று சொன்னாராம். நமக்கிடையே தேவலோக பந்தம் இருக்கிறது, ஆனால் பூலோக திருமணம் நம் இருவருக்கும் சாத்தியமில்லாத ஒன்று என்று கூறினார் கிருஷ்ணர். நம்மால் கணவன் மனைவியாக முடியாது என்று கிருஷ்ணர் சொன்னாலும் ராதைக்கு ஒரு சத்தியம் செய்து கொடுத்திருக்கிறார். அது என்னவென்றால், இந்த உலகத்தில் யார் ஒருவர் என்னை பற்றி நினைத்தாலும் என்னுடைய பெயருக்கு முன்னால் உன்னுடைய பெயர்தான் அவர்களுக்கு நினைவுக்கு வரும். என் பெயருக்கு முன்னால் ராதாகிருஷ்ணர் என்று உன்னுடைய பெயரை தான் சொல்வார்கள். என்னுடைய மற்ற எந்த மனைவியுடைய பெயரும் ஞாபகம் வராது. ஏனென்றால் உன்னுடைய அளவிட முடியாத எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத காதலுக்கு முன் மற்ற எதுவும் இவ்வுலகில் பெரியது இல்லை. ராதை மற்றும் கிருஷ்ணருக்கிடையே இருந்த காதலுக்கு பராக்கியா என்று பெயரும் உண்டு. கணவன் மனைவி போல் வாழ்ந்தாலும் இருவரும் திருமணம் செய்து கொள்ளவில்லை. ராதை மற்றவருக்கு மனைவியாகிவிட்ட பின்னரும் கூட கிருஷ்ணரை மறக்க முடியவில்லை. ஏனெனில் இருவரும் சிறுவயது முதலே நண்பர்களாக இருந்தனர். அதனால் ராதையால் கிருஷ்ணரை மறக்கவே முடியவில்லை. எப்போதுமே கிருஷ்ணருக்கு ஓடி வந்து ராதை நிற்பார். கிருஷ்ணரும் அவருடன் விளையாடுவார். எந்த கட்டுப்பாடுகளும் இன்றி எந்த சங்கடமும் இல்லாமல் ஆண் பெண் கிஷோரா கிஷோரி விளையாட்டு விளையாடி கொண்டிருப்பார்கள். கிருஷ்ணனுக்கு பதினாறாயிரத்தி எட்டு மனைவிகள் இருந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. இருப்பினும் கிருஷ்ணருக்கு மனைவி அல்லாத ராதையை ராதாவை ஏன் அவ்வளவு கொண்டாடப்படுகிறது என்பதை பார்க்கலாம். மகாவிஷ்ணுவின் முக்கியமான அவதாரங்களில் கிருஷ்ணர் முக்கியமானவர். இவருக்கு மொத்தம் பதினாறாயிரத்தி எட்டு மனைவிகள் இருப்பதாக மகாபாரதம் மற்றும் பாகவத புராணங்களில் குறிப்புகள் உள்ளன. கிருஷ்ணரின் எட்டு முதன்மை மனைவிகள். நரகாசுரனால் அவனது அரண்மனையில் அடைத்து வைக்கப்பட்டிருந்த பதினாறாயிரம் பெண்களை நரகாசுரனை வதைத்து மீட்டார். இருப்பினும் அவர்களை அவர்களின் பெற்றோர்கள் ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டனர். இதன் காரணமாக கிருஷ்ணரே அவர்களை அனைவரையும் ஒரே நாளில் திருமணம் செய்து கொண்டு ஒரு அரண்மனை கட்டி அவர்களை அங்கு மிகவும் மதிக்கத்தக்கவர்களாக தங்க வைத்து மரியாதை செய்தார். கிருஷ்ணரின் எட்டு முதன்மை மனைவிகள் மூலமாக எண்பது குழந்தைகள் இருந்தனர். அவர்களில் ருக்மணி, சத்யபாமா ஆகியோரை சீதேவி, பூதேவி என்ற பெயரில் வணங்கி வருகிறோம். கிருஷ்ணரின் மற்ற மனைவிகளில் காலந்தி மட்டும் யமுனை என்று நதி வடிவில் தனியாக வணங்கப்படுகிறது. இப்படி கிருஷ்ணருக்கு பதினாறாயிரத்தி எட்டு மனைவிகள் இருந்தாலும் கோகுலாஷ்டமி தினத்தில் ராதையை மிகவும் கொண்டாடுவது வழக்கமாக இருக்கிறது. கோபியர் கொஞ்சும் ராமனான கிருஷ்ணரின் தீரா காதலியான ராதைக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது என்பதை பார்க்கலாம். குழந்தை கிருஷ்ணனை கொல்வதற்காக கம்சனால் அனுப்பப்பட்ட பல தீய சக்திகளை அழிப்பதற்காக கண்ணனுக்கு முன்பே ஆயர் குலத்தில் அவதரித்த காவல் தேவதையாக ராதை சித்தரிக்கப்படுகிறார். மகாபாரத கதையின்படி கோகுலத்தில் கண்ணனுடன் இருந்த விளையாட்டுத் தோழிகளில் ஒருவர் ராதை. கோகுலத்தில் இருந்த இயற்கை மற்றும் பகைவர்களின் இடையூறால் நந்தகோபன் தன் மகன் கண்ணனை அழைத்து கொண்டு பிருந்தாவனத்துக்கு சென்றார். கண்ணனை பிருந்தாவனத்துக்கு அழைத்து சென்றதால் தன் இணைபிரியாத தோழி ராதையுடன் அதிக நேரத்தை செலவிட முடியாமல் போனது. அதோடு கம்சனை அழிப்பதற்காக கிருஷ்ணர் மதுராவுக்கு செல்ல வேண்டியிருந்தது. இதனால் ராதா கிருஷ்ணனின் நேசம் அதோடு முடிவடைந்து விடுகிறது. அதனால் ராதைக்கு வேறொரு திருமணம் செய்து வைக்கப்படுகிறது. திருமணத்துக்கு பிறகும் கிருஷ்ணரையே ராதா நினைத்துக் கொண்டிருந்தாள். இதனால் சுற்றத்தார் ராதையை இகழ்ந்தனர். அதன் காரணமாக ராதை கிருஷ்ணனின் நினைப்பிலேயே இந்த உலக வாழ்க்கையை நீத்து விடுகிறார். உலகை ரட்சிக்கக்கூடிய விஷ்ணுவின் அவதாரமான கிருஷ்ணருக்கு மகாபாரதத்தில் இறப்பு நிர்ணயிக்கப்பட்டிருந்தது என்றால் ராதையும் மதுராவில் ஒரு ஆயர்குல கிராமத்தில் தான் இருந்திருக்க வேண்டும். ராதைக்கும் கோயில் இருக்கக்கூடும் என கூறப்படுகிறது. இருப்பினும் கிருஷ்ணனின் நினைப்பாலேயே உயிர்விட்ட ராதைக்கு என்றும் இறப்பில்லை என வைஷ்ணவ வழிபாட்டு முறையில் நம்பப்படுகிறது. இப்படி கிருஷ்ணரின் இளம் வயது தோழியாக அவரை நேசித்து தன் காதலை கடைசி வரை மனதில் வைத்திருந்த ராதையை கோகுலாஷ்டமி அன்று ராதாகிருஷ்ண படத்தையோ அல்லது சிலையையோ வைத்து வணங்கப்படுகிறது. இப்படி ஒரு விஷயம் ஓடிக்கொண்டிருக்க மற்றொரு கதையும் சொல்லப்படுகிறது. அது என்னவென்றால், கிருஷ்ணர் சிறு வயதில் இருக்கும்பொழுது ராதைதான் கிருஷ்ணனுக்கு துணையாக வீட்டில் இருப்பாளாம். அப்படியே இருவரும் பிருந்தாவனம் முழுக்க நடந்து கொண்டு சுற்றித் திரிவார்களாம். அப்படி சுற்றித் திரிகின்ற வேளையில் இருவரும் ஆலமரத்தடியில் இருவரும் இளைப்பாறிக் கொண்டிருந்தார்களாம். இருவரும் ஒருவருக்கொருவர் காதலவயப்பட்ட நிலையில் இருந்த நிலையில் பிரம்மன் ஒரு முனிவர் மற்றும் விருந்தினர்களுடன் தேவலோகத்தில் இருந்து வந்து இறங்கினாராம். அவர்களுக்கிடையே திருமணம் நடந்ததாம். அதில் பிரம்மனும் தன்னுடைய பங்குக்கு தன்னுடைய கலைத்திறமையை காண்பித்தாராம். அப்படி மரத்தடியில் இருவருக்கும் திருமணம் வேத மரபின்படி முடிந்தது. அக்னி வலம் வரும்போது ராதையின் சேலை நுனி கிருஷ்ணனுடைய வேஷ்டியுடன் முடிச்சு போடப்பட்டு இருந்தது. திருமண வைபோகம் முடிந்ததும் அங்கிருந்த அனைவரும் இடதுபுறமாக நகர்ந்து நின்றனர். அப்பொழுது எல்லோரும் எதிர்பார்த்தது போல் இல்லாமல் மீண்டும் கிருஷ்ணர் சிறு பிள்ளையாகிவிட ராதை அவரை அவரின் தாய் யசோதையிடம் ஒப்படைத்துவிட்டு தன்னுடைய வீட்டுக்கு நடக்க ஆரம்பித்து விட்டார். இதில் எட்டு மனைவிகள் இருந்தும் ராதா கிருஷ்ணா என கிருஷ்ண ஜெயந்தியின் போது வணங்குவது ஏன் தெரியுமா?